எத்தனையோ 500-600 கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள அரண்மனை வெடிக்குதான். இங்க பிறக்கிறாங்க, அங்க வெடிக்குதுன்னா யார் சொல்ல இயலும்? ரெண்டையும் பார்க்கணும்னு சொல்ல இயலும். அதாவது மெக்காவில் இவர் பிறக்கிறதையும் பார்க்கணும், ஈரான்ல அரண்மனை வெடிக்கிறதையும் பார்க்கணும். இப்படி ரெண்டையும் யார் பார்க்கறான் அவனுக்கு தானே சொல்ல இயலும். ரெண்டையும் பார்க்கறான் அவன் தான். யாரு? படைச்ச ரப்புல் ஆலமீன் தான். அவன் சொல்லியிருக்கிறானா? அவன் சொல்லலைன்னா வேற யார் சொல்ல இயலும்? இதை ரசூலுல்லாஹ் பிறந்தவனே போன் பண்ணி கேட்டுட்டாங்களா? இல்லாட்டி இந்த காலத்துல அப்படி கூட சொல்லிட்டு போயிடலாம். பிறந்தவன என்ன நடப்பு, அந்த ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு இந்த ஊர்ல, நம்ம அரண்மனை வெடிச்சிருச்சுன்னு சம்பந்தப்படுத்தா செய்யலாம். போன் இல்ல, இன்டர்நெட் இல்ல, ஒண்ணுமே SMS கொடுக்க முடியாது, ஒரு வாய்ப்பு இல்ல. அந்த காலத்துல வந்துகிட்டு இங்க ரசூலுல்லாஹ் பிறக்க அங்க வந்துகிட்டு அரண்மனை வெடிக்க எப்படி இது எப்படி சொல்ல இயலும்? ஒரு மனுஷனால எப்படி சொல்ல இயலும்? இது எப்படி இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி மௌலிது எழுதினவருக்கு சொல்ல முடியும்? அப்படி சொல்லி எழுதி வச்சுக்கிறார்கள். அதே மாதிரி வந்து பாரசீக நாட்டுல, இது மௌலிதுல இருக்கிறது, பாரசீக நாட்டுல என்ன வந்தா ஒரு நெருப்பு வணங்கக்கூடியவர்கள் தான் அங்க இருந்தாங்க. நெருப்பை வந்து வணங்குறதுக்கு எப்ப பார்த்தாலும் அணையா ஜோதின்னு வச்சிருப்பாங்களாம். எப்ப பார்த்தாலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப கூட அணையா விளக்கு வச்சிருக்காங்களா அண்ணா சமாதியில எல்லாம். அந்த மாதிரி அணையாத ஒரு ஜோதியை வந்து வைத்து அந்த வெளிச்சத்தை வணங்கி கொண்டிருப்பார்கள். வெளிச்சத்தை வணங்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு நம்ம நாட்டுல கூட இருக்கிறாங்க. அந்த நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து நெருப்பை வணங்கிட்டு இருந்துச்சான். இந்த ரசூல்லா பிறந்த அன்னைக்கு அது அணைஞ்சு போச்சான். காலாகாலமா அணையாத அந்த நெருப்பு இணைஞ்சிச்சான். இங்க ரசூல்லா பிறந்தாங்களா, அங்க உடனே நெஞ்சிருச்சு. ஒநூறுஹு Ahmed நாரன் தகத் லில் புருசி சாரு மாலஹும் லவ்னார். அவருடைய ஒளி வந்து என்னஞ்சிருச்சு, பாரசீகர்களுக்கு இருந்த ஈரானியர்கள்ட்ட இருந்த நெருப்பு வணங்கிட்ட இருந்த நெருப்பை அணைத்து விட்டது. உடனே வெளிச்சம் இல்லாமல் ஆகிவிட்டார்கள் மூலதுக்கு கிதாபுல சொல்லப்படுகிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறந்த அந்த நேரத்துல அணைஞ்சி இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அது எப்படி நமக்கு தெரியும்? அவங்க அங்க பிறக்க இங்க நெருப்பு அணையன்னு சொன்னா இந்த 500 கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள 2க்கு 500 மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். மக்காவுக்கும் ஈரானுக்கும் எவ்வளவு இருக்கும் கிலோமீட்டர்? 500 மேல இருக்குமா? மேலதான் இருக்கு, 600-700 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவு தொலையில உள்ள ஒரு சம்பவத்தை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டையும் பார்த்துட்டு இங்க பாரு அந்த குழந்தை பிறக்குது, இங்க பாரு அந்த நெருப்பு அணையுது, இப்படி யாரும் சொல்ல இயலும்? படைச்ச இறைவன் தான் சொல்ல இயலும். இறைவன் சொல்லல. அத ரசூலுல்லாஹ் சொன்னா ஏத்துக்கலாம். நான் பிறந்த பொழுது இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து வஹீயில் அறிவிச்சிருப்பான், அல்லாஹ்விடமிருந்து அந்த செய்தியை அவங்க பெற்று அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இது அல்லாவும் சொல்லல, ரசூலும் சொல்லல. 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மௌலுது அடிப்படையில் உள்ளவங்க சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லையா, ஹர்ரத்தில் அஸ்னாமு மின் அஜ்லி, ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு உலகத்துல எங்க எல்லாம் சிலைகள் இருந்துச்சோ எல்லா சிலையும் குப்புற வந்துருச்சான். எங்க இந்தியாவுல அமெரிக்காவுல எங்கெங்கெல்லாம் சிலைகள் இருக்கும்ல, எங்க எல்லாம் சிலைகள் இருந்துச்சோ ரசூலுல்லாஹ் அங்க பிறந்த அன்னைக்கு என்ன செய்தான், அவங்க பிறக்கிறாங்களா சிலைகள் எல்லாம் குப்புற தலை குப்புற எல்லாம் விழுந்துருச்சு. இது எப்படி யாருக்கு சொல்ல இயலும்? இது எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு இங்க ஒரு சிலை விழுந்திருந்தா கூட அது யாரு கண்டுபிடிக்க இயலும்? ரெண்டையும் எப்படி ஒருத்தருக்கு பார்க்க இயலும்? இதெல்லாம் கட்டுக்கதை நமக்கு வழங்குது. ரசூலுல்லாஹ் புகழ்றது இதெல்லாம் கிடையாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடிய மெத்தேடு கிடையாது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது நடந்த அதிசயங்கள் என்ற பெயர்ல மௌலிது கிதாபுல எழுதி வச்சுக்கிறத பாக்குறீங்க.
பிறந்துட்டாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துட்டாங்க. பிறந்த உடனே எல்லா குழந்தையும் மாதிரி பிறந்தா என்ன செய்வாங்க? மொட்டை அடிப்பாங்க, தொப்புள் கொடியா இருப்பாங்க, அது மாதிரி உள்ள சடங்குகள்லாம் செய்வாங்க. இப்படி சொல்லிட்டு போறதை விட்டுவிட்டு இவங்க என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாவுக்கு சிறப்பு சேர்க்கணும் இல்லையா? குழந்தை பிறந்த உடனே மலக்களை போக சொல்றாங்கல்ல, ஓடு எல்லாரும் மலக்கெல்லாம் குடியான்ட்டாங்களாம் வானவர்கள். எங்க மக்காவுக்கு வந்தாச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த உடனே மலக்குகள்லாம் வந்து என்ன செஞ்சாங்களா, ஒவ்வொருத்தராக வந்து ஜியாரத் பண்ண வர்றாங்களாம் ரசூலுல்லாஹ். கியூல நின்று கொண்டு வேற ஒண்ணுக்கு வரல, அந்த குழந்தைய பார்த்தாவனு, ஒரு கடைசி நபி பிறந்து விட்டார்னா நம்ம பார்த்தாகணும் அல்ல அனுப்பி வைக்கிறானா. போட்டி போட்டு கொண்டு மக்கள்லாம் வர்றாங்களாம். வா தத்து மலாய் கத்து சமாய் தசூருகு அரபனா என்று சொல்லக்கூடிய சுமான மௌலுதுல வரு வானத்தில் உள்ள வானவர்கள் எல்லாம் ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ண வந்துட்டாங்க. எதுக்கு ஜியாரத்து பண்ண வர்றாங்களா? பத்த நாலு ருயாஹு அஷ்ரப மக்சதி, அவர்களை பார்ப்பதன் மூலமாக ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக. அதை பார்த்து பண்ண எப்படியாச்சு? இந்த மலக்குக்கு என்ன லட்சியம்? நம்மளுக்காவது ஒரு அமலை கொண்டு சொர்க்கம் நரகம் இருக்கிறது, அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். முதல்ல மலக்குகளுக்கு இது உண்டா? மனுஷனுக்காவது இப்படியான விஷயங்கள்லாம் உண்டு. என்ன உண்டு? நம்ம அவரை போய் பார்க்கணும், இவரை போய் பார்க்கணும், அவர் எப்படி பாருங்க பார்க்கணும், நமக்கு ஒரு அப்படின்னா ஒருத்தர் பார்க்க ஆசைப்படுவோம். ஒரு தலைவர், ஒரு முக்கியமான ஆளை, ஒரு மார்க்க அறிஞரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருக்க மாட்டோம்னா பார்த்தா நல்லா இருக்குமே ஒரு ஆசைப்படுவோம். அப்படியெல்லாம் மனிதனுக்கு இருக்குமே தவிர மலக்குகளுடைய தன்மை அதுவா? உடனே எதுக்கு வர்றாங்களா? அல்லாஹ் ஏதோ வேலை கொடுத்து அனுப்பி வந்தா ஒத்துக்கலாம். மலக்குகளை அனுப்பி இந்த வேலையை பாருங்க அந்த வேலையை பாருங்கன்னு அல்லாஹ் அனுப்புனா அது ஓகே. இந்த அவங்க வேலைக்கெல்லாம் வரலையா, இந்த பார்த்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கணுமா, அதுக்கு தான் வந்தாங்க. மலக்குகளுக்கு என்ன பாக்கியம் இருக்குது அவங்களுக்கு? பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன? அவங்களுக்கு அல்லாஹ் என்ன வேலையை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நில்லுடா நின்றுட்டே இருப்பாரு. குனின்னு சொல்ற வரைக்கும் குனிய மாட்டார். குனின்னா குனிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. தலையை தூக்குங்கிற வரைக்கும் அவரு தூக்க மாட்டார். லட்சக்கணக்கான வருஷம் ஆனாலும் சரி. மலக்குகளுடைய வேலை என்னன்னு கேட்டா, லா யாசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃபஅலூன மா யுமரூன். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன கட்டளை இடுகிறானோ அதை மீற மாட்டார்கள், சொன்னதை செய்து முடிப்பார்கள். லா யஸ்பிகூனஹு பில் கௌலி, அல்லாஹ்வை முந்திக் கொண்டு பேச மாட்டார்கள். வஹும் பி அம்ரிஹி யஅமலூன், அவனுடைய கட்டளை பிரகாரமே செயல்பட்டு முடிப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மலக்குகளுடைய தன்மை இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பாக்கியம் நம்ம கிடைக்கணுங்கிறதுக்காக மலக்கெல்லாம் வந்தாங்களாம். வந்துட்டு என்ன செஞ்சாங்களாம், அதுல வந்து முத்து, பவளம், மாணிக்கம் இதெல்லாம் பதிக்கப்பட்ட ஒரு தங்க தட்டை வேற கொண்டு வர்றாங்களாம். தங்கத்துல தட்டான், அதுல அங்கிட்டு பார்க்க முத்து பதிச்சிருக்கான், அங்கிட்டு பார்க்க பவளம் பதிச்சிருக்கான், அங்கிட்டு பார்க்க மாணிக்கம் பதிச்சிருக்கான். அப்படி கண் கொள்ளாத ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அவங்கள வந்து ரசூல்லா என்ன செய்ய அதை வச்சு குளிப்பாட்டுறாங்களாம். அதுக்கு அந்த ஊர்ல உள்ள ஆட்கள் செய்ய மாட்டாங்களா? இதெல்லாம் மலக்குமார்களுக்கு இதான் வேலை. மலக்குமார்கள் வந்து வகியை கொண்டு வருவாங்க, ஒரு அது ஓகே. இதெல்லாம் தான் ஊர்ல உள்ளவங்க குளிப்பாட்டுற வேலையை எல்லாரும் செஞ்சிருவாங்களே. இப்படி எல்லாம் கசலு ஜிலாஹு ஹத்தமுஹு பி காத்தமின் வந்து என்ன செஞ்சாங்களா, அந்த குழந்தைக்கு முதல்ல ஒரு முத்திரை ஒண்ணு வச்சாங்களாம். இதுதான் நபி ஆயிட்டேன்னு சொல்லி. அப்பவே அப்பவே முத்திரை வச்சு விட்டா 40வது வயசுல நபியாக போய் தடுமாற்றாங்க, ரசூலுல்லாஹ் தடுமாறுறாங்க. பிறந்த குழந்தைய வந்து பார்த்து கழுவிட்டு அப்பதான் சீல் வைக்கிறாங்களாம். முதுகுல ஒரு சீல் ஒண்ணு போட்டுட்டு நீ இப்போ நபி ஆகிட்டேன்னு முத்திரை வச்சுட்டு போயிட்டாங்களாம். அதுதான் அது தம்மத் பி ருயத்திஹி நுபுவத் Ahmed, அகமதுடைய நுபுவத்தை அதை கொண்டுதான் முழுமை அடையுது. அப்பவே நபிங்கிறாங்க. பிறந்தவனு நபியா. நீங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மலக்கள் வந்தாங்களாம், குளிப்பாட்டினாங்களாம், இது பண்ணாங்களாம், அவங்களை பார்த்து பார்த்து ரசிச்சாங்களாம், கியூல இருந்தாங்களாம், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க, ஒரு முத்திரை ஒண்ணு வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் நபிங்கிற முத்திரை. அப்படித்தானே நபி ஆக்குறான்ல. அப்ப அப்பவே நபி ஆயிட்டாங்களா அவங்க? இல்ல, அவங்களோட 40வது வயசுல ரசூலுல்லாஹ் நபி ஆகுறாங்க. பிறந்த உடனேயே நபிங்கிற மாதிரி ஒண்ணு நடக்குது. அதோட பரவாயில்ல, அந்த குழந்தை என்ன செஞ்சாங்களாம், மலக்குகள்லாம் தூக்குனாங்களாம். தூக்கிட்டு போய் உலகத்தை பூரா சுத்தி காட்டுவான் நல்லா சொன்னானா. அல்ல என்ன சொன்னா, குழந்தைக்கு சுத்தி காட்டினா என்ன விலங்கு, அப்பதான் குழந்தை பிறந்திருக்குது, சுத்தி காட்டுற ஒரு வயசுல சுத்தி காட்டினாலும் பரவாயில்லை. அல்லாஹ் என்ன பண்ணா, யார பண்ணா, மூணு கிட்ட எழுதிக்கிறாங்க. நாதாஹு ரஹ்மானும், ரஹ்மான் கூப்பிட்டான் மலக்குகளை, மலக்குகளே கூப்பிட்டான் அல்லாஹ். என்ன கூப்பிட்டானா, அன்பூபிஹி, இவருக்கு சுத்தி காட்டுங்கள். பில் அரிசி, முதல்ல அரசை கொண்டாந்து காட்டுங்க. இந்த குழந்தைய உடனே தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு எங்க வரணும், அரசை கொண்டு வந்து காட்டி போடுங்க. சரி, அரசை மட்டும் காட்டக்கூடாதான், மதாரின் நைமில் அர்கதி, என்றென்றும் நிலையாக இருக்கக்கூடிய சொர்க்கம் இருக்குத, அதையும் சேர்த்து காட்டுங்க. அரசை காட்டுங்க, அப்புறம் சொர்க்கத்தை காட்டுங்க. அதோடு நிறுத்திக்கிறாதீங்க. சும்மா அரிலூகால் கலாய்க்கு குள்ளிகா, உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகள்ட்ட இந்த குழந்தையை கொண்டு போங்க. இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையா பிறந்த உடனே அந்த மலக்குகள் தூக்கிட்டு எங்க போறாங்க, எங்க எல்லாம் மனித குலம் இருக்குதோ அங்கெல்லாம் கொண்டு போய் காட்டுமா, இந்த பிறந்துட்டார் பிறந்துட்டார் காட்டணுமா. மலக்குகள் வந்து நினைஞ்சாங்களாம், அரசு தூக்கி கொண்டே காட்டினாங்களாம், சொர்க்கத்தை கொண்டே காட்டினாங்களாம். அப்புறம் உலகம் முழுசு மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் கொண்டு போய் இந்த மாதிரி வந்தாச்சு. மனிதர்களுக்கு மட்டும் காட்டலையா, மின்குள்ளி ரூஹானின், ரூஹு உள்ள உயிர் உள்ள, அதான் ஆடு மாடுக்கெல்லாம் கூட ரூஹு உள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்கும் கொண்டே காட்டுங்கள். குள்ளி முஜஸ்ஸதின், உயிர் உள்ளதுக்கு மட்டுமல்ல, உயிர் இல்லாம சடலமா இருக்குத அதுக்கெல்லாம் காட்டு காட்ட நல்லா. அப்ப வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இமயமலையில கொண்டாந்து காட்டிருப்பாங்க, பாத்துக்க. உயிரற்ற அதுக்கு ரசூலுல்லாவை தூக்கிட்டு வந்து மலக்கள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு பொருளையும் தரையில கடல்ல அது என்னென்னலாம் உலகத்தில் இருக்கிறோம், மரம் செடி கொடிக்கெல்லாம் கொண்டு போய் இவர் தான் முகமது, இவர் தான் முகமதுன்னு மலக்கு காட்டினாங்களாம். இதுல என்ன நன்மை, இதனால என்ன அல்ல லூசாவ, இதுக்கு இது காட்டு என்ன நன்மை, இதை கொண்டு மரத்துல கொண்டே காட்டு, கடல்ல கொண்டே காட்டு, மலையில கொண்டே காட்டு, இதெல்லாம் என்ன நன்மை? இப்படி நான் கேட்கிறேன், காட்டுனா அவங்களுக்கு தெரிகிறதுக்கு தானே காட்டணும். அல்லாஹ் வந்து பயனற்றது செய்ய மாட்டான். அவரை கொண்டே காட்ட சொல்றான், அரசை கொண்டே காட்ட சொல்றான். அரசை கொண்டே காட்ட சொன்னா எது காட்ட சொல்லுவான்? அரசை அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்பவே அதுக்கு தானே. சரி, குழந்தையில தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிறோம், சொர்க்கத்தை எல்லாம் காட்ட சொல்லிவிட்டான். இது நெசமா இருந்தா மேராஜுக்கு போனாங்கல்ல, அப்ப ஏன் ஒண்ணு ஒண்ணா விசாரிக்கிறாங்க, இது என்ன அது என்னன்னு?
ஏற்கனவே பிறந்தவன பார்த்தாச்சுல, இப்ப பிறந்தவனே பார்த்தாச்சு. பிறந்தவன என்ன பண்ணியாச்சு? சொர்க்கத்தை பார்த்தாச்சு, அதை பார்த்தாச்சு, இதை பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சுன்னு வைங்க, பார்த்தாச்சு. பிறகு மேராஜ் கூட்டிட்டு போறாங்கல்ல, அப்ப ஜிப்ரீல்ட்ட கேட்கறாங்க, இது என்ன, அந்த ஆறு என்ன, அந்த மரம் என்ன, இந்த இவர் யாரு, அவர் யாருன்னு ஒருத்தரே கேட்கறாங்க. அப்ப ஜிப்ரீல் விளக்குறாரு, இதான் இப்ராஹிம், இவர் தான் ஆதமு, இந்த பக்கம் இருக்கிறவங்க சொர்க்கவாசிங்க, இந்த பக்கம் இருக்கிற நரகவாசிங்க, இவங்க எல்லாம் இந்த தப்புக்காக நரகத்துல வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொர்க்கம் நரகத்துல ஒவ்வொன்னையும் பார்த்து விட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு எதுவுமே தெரியல, கேட்கறாங்க. அப்ப என்ன விளங்குது? முன்னாடி காட்டலன்னு விளங்குது. மேராஜுக்கு போய் அவங்க